இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் சக்கரை வள்ளி கிழங்கை வச்சு ஒரு கொழுக்கட்டை ரெசிபி தான், ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். நார்மலாக பசங்களுக்கு இந்த மாதிரி வேக வச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்வீட் ரெசிபியாக செஞ்சு கொடுக்கும்போது இந்த சக்கரை வள்ளி கிழங்கை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாம் கொழுக்கட்டையை. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கணும். நம்ம இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்படியே தண்ணியில் போட்டு நம்ம அந்த மாதிரி பண்ணக்கூடாது, இந்த மாதிரி வேக வச்சு தான் எடுக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்லா வெந்து வரட்டும். இது வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம தோலை உரிச்சிட்டு மசிச்சு வச்சுக்கலாம். இப்போ உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் செஞ்சுக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட் இது கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த நெய்யில் வந்து நம்ம தேங்காவை சேர்த்துக்கலாம். திருவி வச்ச தேங்காய். இப்போ இந்த தேங்காவை இதில் போட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துருங்க. இப்போது நான் வறுத்தாச்சு. இப்போ இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நான் இன்னைக்கு உங்களுக்கு எந்த அளவு தித்திப்பு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு இந்த ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்துருங்க இதை. அவ்வளோதான். இந்த மாதிரி கலந்துட்டு இப்போ இதை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். Stuffing ready. Next மாவு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு இதை. இப்போ இதை நல்லா மசிச்சிடணும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இதை அப்படியே நல்லா உதுத்து விட்டு மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா மசிச்சாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த பக்குவத்துக்கு பிசைகிற பக்குவத்துக்கு அளவுக்கு நீங்கள் கோதுமை மாவு போட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே வந்துட்டு இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது நல்லா பிசைஞ்சிருங்க. இப்போது மாவு போட்டு நல்லா பிசைஞ்சாச்சு பாருங்கள். இப்போ இதுலேயே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுருங்க. இப்போ இந்த மாவுலேருந்து கொஞ்சமாக ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு வாழலை எடுத்தாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் இல்லாட்டி நெய் உங்கள் விருப்பம் தான். இது மேலே வச்சு இப்போ இந்த மாதிரி ஒரு கிண்ணம் வச்சுக்கோங்க. வச்சு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.
இந்த மாதிரி எடுத்துடலாம். இப்போ இதில் உள்ள ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த மாதிரி இப்படி மடிச்சிடணும். அவ்வளோதான். நம்மளுக்கு கொழுக்கட்டை மாதிரி ஸ்டேஜ் வந்து பாருங்கள். இது செஞ்சு இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதே மாதிரி இப்போ எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் நம்ம இந்த மாதிரி உருண்டை பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இன்னொரு வாழை எடுத்து இது மேலே போட்டுக்கலாம். நீங்கள் கிண்ணத்தோடு வைக்கும் போது கூட ஒட்டிட்டு எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஷேப் வந்து கரெக்டாக வந்துடும். நல்லா அழுத்தி நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. வாழை இலையில இந்த சைடும் நீங்கள் வந்துட்டு எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த சைடு எண்ணெய் அப்ளை பண்ணாதான் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இப்போ இதில் ஸ்டஃபிங் வச்சுக்கணும். இப்போ இதை அப்படியே மடிச்சிடலாம். இங்கே ஏதாவது ஓப்பனாக இருந்தால் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு தவாவில் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம செஞ்சு வச்சதை ஒன்று ஒன்று அப்படி வைங்க. இந்த ஒரு பக்கம் நம்ம ரோஸ்ட் ஆகிட்ட பிறகு இன்னொரு சைடு திருப்பி போடணும். இன்னொரு பக்கம் அப்படியே திருப்பி விட்டுருங்க. இதே மாதிரி இன்னொரு சைடு ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ ரெண்டு சைடும் ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ அதே மாதிரி எல்லாத்தையும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்து இது ஃபோக்கால கொஞ்சம் டிசைனுக்காக பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணா செஞ்சுக்கோங்க, கொஞ்சம் நல்லா இருக்குமே பார்க்க டிசைனாக, அதுக்காக. இப்போ நெக்ஸ்ட்டு இது எல்லாத்தையும் வச்சிடலாம். அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு இன்னொரு வாட்டி இன்னொரு பேட்ச் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் சூப்பராக இருக்குது செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thanjai kitchen galattaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.